என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த தேய்பிறை பஞ்சமியின் வெற்றி விடியலில் இந்த வராகியானவள் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று மாலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களிலிருந்து தேய்பிறை பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. இன்று இரவானது உன் தாயானவள் எனக்கு மட்டுமே சொந்தமானது. உன்னுடைய இல்லத்தில் இந்த தாயானவள் குடியிருக்கப் போவது. இந்த நாள் இந்த வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருப்பது இன்னமும் சிறப்பு. என் பிள்ளையே, எப்பொழுதுமே இது போன்ற நல்ல நாட்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் கிடைப்பதில்லை. இன்று அம்மனுக்கு உகந்த நாளான இந்த நாளில் இந்த தாயானவளுக்கு உகந்த பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருப்பதனால் இன்று என்னுடைய பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் தாமரை பூவில் கோலம் போட்டிருப்பாய். ஒருவேளை அம்மா அதிகாலையில் நான் தாமரை பூ கோலம் போடவில்லை என்று சொல்வாயானால் இன்று மாலை உன் இல்லத்தின் வாசலில் நிச்சயமாக தாமரை பூ கோலம் நீ போட்டுவிடு. என் தங்கமே, இதனால் உனக்கு என்ன நடக்கும் என்றுதானே நினைக்கின்றாய்? வெளியில் நிற்கின்ற தெய்வங்களை எல்லாம் உள்ளே வர வைக்கின்ற ஒரு வழிதான் நீ போடுகின்ற கோலம். அவர்கள் அந்த கோலத்தின் வழியாக உன் இல்லத்திற்குள் நுழைவார்கள். அவர்களே இங்கு செல்ல வேண்டாம் என்று நினைத்தால் கூட உன்னுடைய வரவேற்பு அவர்களை வேறெங்கும் செல்லாமல் உன் இல்லத்திற்குள்ளேயே வரவழைத்து வந்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி இனி அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, பொதுவாக வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாமே வெற்றியை பெற வேண்டும் என்றுதான் மனதார எண்ணுகின்றாயல்லவா? என் தங்கமே, நீ எப்பொழுதும் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்காமல் நாம் நினைத்ததை முடிக்க வேண்டும் என்று மட்டுமே சிந்தித்து கொண்டிரு. ஏனென்றால் நீ ஜெயிக்கிறாய் என்றால் ஓரிடத்தில் இன்னொருவர் தோற்க வேண்டி இருக்கும். இன்னொருவரின் தோல்விக்கு நீ காரணமாக இருக்காதே. யாரையும் முந்திச் செல்ல வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்காதே. உனக்கான வெற்றி உனக்கான பாதையில் நீ நினைத்ததை அடைவது மட்டும்தான். என் பிள்ளையே, இன்னொருவர் அடைய நினைப்பதை அடைவது கிடையாது. இது எல்லாம் எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலினுடைய அடித்தளத்தில் எப்பொழுதுமே போய் சேர்ந்துவிடும். எந்த ஒரு செங்கல் காத்து நின்றதோ அந்த செங்கல்தான் கலசத்தை தொடும். அதனால்தான் எப்பொழுதும் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பது, சாதிக்க வேண்டும் என்றால் பொறுமை மிக மிக அவசியம்.
நான் சாதிப்பதற்கு பொறுமை அவசியம் என்று சொல்லி சொல்லித்தான் தாயே நான் பொறுமையாகவே இருந்து இப்பொழுது எதையும் அடையாமல் நின்று கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, பொறுமை என்பது உன்னுடைய முயற்சியோடு கலந்த பொறுமையாக இருக்க வேண்டும். மாறாக எப்பொழுதும் பொறுமை என்று சொல்லி அமைதியாக இருப்பது கிடையாது. அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் இருப்பது என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, நீ எப்பொழுதும் என்னுடைய நினைவில் இருந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படியானால் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இனிமேல் பயம் என்ற ஒன்று தேவை கிடையாது. உன்னை யார் கைவிட்டாலும் நான் எப்பொழுதுமே என்னுடைய கை கொடுத்து உன்னை காத்து நிற்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. கடந்து போகும் நொடிகளில் எல்லாம் வாழ்வது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. கடக்கவே முடியாது, இந்த விஷயத்தை தாண்டவே முடியாது என்று இருக்கின்ற நொடிகளில் கூட என் பிள்ளை நீ வீழாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதாவது எதுவுமே இல்லாமல் சுலபமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி உனக்கானதை நீ பெறுவதில் தானே சுவாரஸ்யம் இருக்கின்றது. சுவாரஸ்யமான வாழ்க்கையை வாழ நினைக்க வேண்டும் என்றுதான் சொல்கின்றேன். இல்லை என்றால் உனக்கே இந்த வாழ்க்கையில் எல்லாமே தேவையில்லாததாக தோன்றிவிடும். என் பிள்ளை, நீ என்னை வணங்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் எண்ணுகின்ற விஷயங்கள் என்னவென்பதனை நான் நன்கு உணர்வேன். என் பிள்ளைக்கு சில விஷயங்கள் தேவைப்படுகின்றது. ஆனாலும் என் குழந்தை அதை என்னிடத்தில் நீ கேட்கவில்லை. நமக்கு என்ன வேண்டும் என்று நம் தாயானவளுக்கு தெரியாததா? அவள் பார்த்து நமக்கு கொடுப்பாள் என்று என் பிள்ளை அமைதியாக இருக்கின்றாய். நீ என் மீது கொண்டிருக்கின்ற இந்த அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உன் வராகியானவள் என்றுமே கடமைப்பட்டவள். அதனால் நான் உன் வாழ்க்கையில் நீ இருளில் இருக்கிறாய் என்று நினைத்து கவலைப்படாமல் இரு. இருளும் விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டால் இந்த விடியல் உனக்கு வெற்றி விடியலாக மாறிவிடும். எல்லா நாளிலும் என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடத்தி கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். என் தங்கமே, நீ எப்பொழுதுமே இந்த நாளில் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உனக்கு நினைவில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஆடம்பரமாக செய்யக்கூடிய செலவுகளை நீ முதலில் குறைக்க வேண்டும். ஆடம்பரம் என்றால் என்னவென்று நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. என் தங்கமே, இந்த செலவை கட்டாயம் செய்ய வேண்டும். இதை செய்தால்தான் நமக்கு உணவு, உடை, இருப்பிடம் இதுவெல்லாம் கிடைக்கும். நம்மை சுற்றி இருப்பவர்களின் வயிறு நிறையும் என்றால் அந்த செலவினை நீ தாராளமாக செய்யலாம்.
ஆனால் நாம் செய்கின்ற இந்த செலவினால் நாளை உனக்கே உணவிற்கு கஷ்டம் ஏற்படும் என்றால் அது போன்ற ஒரு செலவை செய்யாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இத்தனை நாட்களும் நாம் எத்தனை தான் பட்டாலும் கையில் பணம் கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக இருந்துவிட்டால் ஆடாத ஆட்டத்தை தான் ஆட துடிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அதை வாங்கிவிடலாமா இதை வாங்கிவிடலாமா என்று சிந்திப்பதற்கு பதிலாக அது நமக்கு தேவையா இது நமக்கு தேவையா என்று யோசித்துப்பார். எல்லாமே உன் மனநிலையில் நல்லதொரு தெளிவை கொடுத்துவிடும். என் தங்கமே, செலவை குறைத்து முதலில் நீ பக்தியின் வழி செல்ல நினை. அதிகமாக செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது என்றால் உன் வராகி என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. தான தர்மம் செய். என் குழந்தையே, அன்பு என்றும் உன்னோடு இருக்க வேண்டும். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது அடைய வேண்டும் என்றால் நான் சொல்வது போல உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி தெய்வத்தை அதிகமாக நீ நாட வேண்டும். உனது மனம் வருந்தினாலே உனக்கு பாதிப்பை கொடுத்தவர்களுக்கு தண்டனையை கொடுக்கின்ற இந்த வராகியானவள் நிச்சயமாக இனி யாரையும் அத்தனை எளிதாக விட்டு வைக்க மாட்டேன். இன்று இரவு இந்த தாயானவள் என்னுடைய ஆட்டத்தை உன்னுடைய இல்லத்தில் உன் கண் முன்னே நீ காணத்தான் போகின்றாய். பல நிகழ்வுகள், பலரது சூழ்ச்சிகளினுடைய முறிவுகள் என்று இன்று பல முக்கியமான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கின்றேன். ராஜயோக நேரத்தில் என் பிள்ளை அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். பேரதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு தயாராக நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? நிச்சயமாக இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே இந்த தாயானவளினுடைய அன்பு வெற்றி பெறும். நீ செய்த தவறுகள் எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வந்து இனிமேல் நல்லதை மட்டுமே செய்வதற்காக நீ எல்லாவற்றிலும் பயணிக்க தொடங்குவாய். தேவையற்ற செலவுகள், தேவையற்ற வம்புகள் என்று வாழ்க்கையில் தேவையில்லாத எந்த செயல்களிலுமே என்னை நாடுகின்ற பிள்ளைகள் ஈடுபட மாட்டார்கள். நீயும் திருந்தி நல்வழிக்கு வந்து விடுவாய். அதற்காக நீ மிகப்பெரிய குற்றத்தை செய்கின்றாய், தவறை செய்கின்றாய் என்று இந்த வராகி ஒரு பொழுதும் சொல்ல நினைக்கவில்லை. நான் சொல்வது சிறு சிறு தவறுகள் உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் என்னுடைய நாமத்தை உச்சரித்து இந்த தாயானவள் என்னை உன்னோடு நீ வரவழைக்க நினைக்கும் பொழுது இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்துதான் ஆக வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வராகி என்னுடைய அன்போடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பவள் இந்த வராகியாவேன். நான் நடத்தி கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள் உன்னை சூழ்ந்திருக்கின்ற தீய விஷயங்களை விரட்டி அடிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சில வழிகளுக்கு புன்னகைதான் மருந்தல்லவா?
என் குழந்தை, புன்னகை என்பது உன்னோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதற்கு யாரிடமும் எந்த அனுமதியும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய புன்னகையை நீ உனக்கே உரித்தாக்கி அதை இந்த தாயானவள் எனக்கும் கொடுப்பாயானால் இன்றைய நாள் என் பிள்ளைக்கு வெற்றிகரமான நாளாக மாறிவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.